வணக்கம் வள்ளுவரே, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பிறவி நோயாளின்னு சொல்கிற மாதிரி ஒரு நோய் மாற்றி இன்னொரு நோய் தாக்கிக்கிட்டே இருக்கு அவரை. வறுமை வேற பிடுங்கி தின்னுது. இதுக்கு நடுவில் வாழ்க்கையை ஓட்டணுமேன்னு கிடைக்கிற கேவலமான தொழில்களெல்லாம் செய்து வாழ்க்கையை ஓட்டுறாரு. இதுக்கு என்ன காரணம் வள்ளுவரே? அதுவா அப்பனே, எப்பொழுதும் நோயுடன் வறுமை பிணியும் வாட்ட தீய தொழில் செய்து வாழ்பவரை போன பிறவியில் அல்லது இந்த பிறவியின் முற்பகுதியில் ஒரு உடம்பை விட்டு உயிரை நீக்கும் கொலை தொழிலை செய்தவங்களா இருப்பாங்கன்னு சான்றோர்கள் கருதுவாங்க. இதைத்தான் உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கையவர்னு கொல்லாமை அதிகாரத்தில் 330வது குறளாக எழுதி வச்சேன். ஆகா, உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கையவர். இந்த பிறவியில் நோயும் வறுமையும் நம்ம வாட்டுதுன்னா போன பிறவியில் கொலை தொழிலை செய்து தான் காரணம்னு எடுத்து சொல்லி வறுமையும் நோயும் இன்றி நிம்மதியாக வாழணும்னா எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாதுன்னு தெளிவாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.